ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கணும்னா வெங்காயம் தக்காளி சட்னி. அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து உடச்ச உளுத்தம்பருப்புப்பா, கொஞ்சம் கடலப்பருப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். வாங்க செய்முறை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சு அது வணக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டேன். திடீர்னு பேத்தி அழுதுட்டா, அதனால் அதை கட் பண்ணிட்டேன். அதனால தான் எண்ணெய் அதிலே இருக்குது. இப்போ வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்து வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்ப்பா.
வெங்காயம் போட்டு பச்சை.
அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. நான் ஏன் ஃபஸ்ட்லேயே பச்சை மிளகா போடலனாக்கா குழந்த முழிச்சிட்டு இருக்கிறா, அவளுக்கு காரம் அடிக்கும். அதனால் வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம் தான், காரம் அதிகம் வெளியில் வராது.
ஒரு கேனர் அனுப்புனல்ல.
அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கலாம்ப்பா.
ஏ, அப்படி போன பைத்தியம் நானு.
நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி கொட்டிக்கலாம்ப்பா.
என்ன வச்சிருக்க வாயில?
ஒரு பிளான் பண்ணி ப்ராப்பராக வீடியோ எடுக்கிறமே சூழ்நிலை இல்லை. 3 பேத்திங்க இருக்கிறாளுங்க, எல்லாம் இங்கே தான் இருக்கிறாளுங்க, விளையாடிட்டு இருக்கிறாளுங்க. அவளுங்க குரல் வேறு அதிகமாக கேட்கும். ஒன்றும் டைமே கிடைக்கலப்பா. நானும் காலையிலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் ஏதோ ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம்ப்பா. உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுப்பா, நல்லா வணக்கிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா வணங்குச்சுன்னா. ஆல்ரெடி நான் வந்து தக்காளி சட்னி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள், பார்த்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து தக்காளி சட்னி வீடியோ வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி போட்டது, ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் நிறையா நண்பர்கள்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, புதுசாக வர சப்ஸ்கிரைபர்லாம் பார்ப்பாங்க. அவ்வளோதான்ப்பா, ஆஃப் பண்ணி வச்சுட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். வாங்கப்பா, தாளிச்சு விட்றது எப்படின்னு பார்க்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு, நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சுப்பா, கடுகு போட்டுக்கலாம்.
அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கையை வைக்க கூடாது.
அடுத்து சட்னி கொட்டிக்கலாம்ப்பா.
ஐயா லயா வா, போலாம். நீ இங்கே இரு, போ. போ, நாங்க போலாம். நானும் ஆயா அக்காவும்.
அவ்வளோதான்ப்பா. கொஞ்ச நேரம் அதை விட ஒரு கொதி விட்டு அப்படியே இறக்கிடுங்க. பாருங்க கொதிக்குது பார்த்தீங்களா? அதுமாதிரி நல்லா கொஞ்சம் கொதி விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி. இதில் வந்து நீங்கள் உப்பு டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. காரம் சரியாக இருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சம் காரம் வேணுங்கிறதாக 2 மிளகா சேர்த்தே வச்சோம். நீங்கள் கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் பச்சை மிளகா போட்டு செஞ்சால். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா வரமிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் இறக்கிடுங்க. அவ்வளோதான்ப்பா. Okay, bye.